கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மிகப்பெரிய தேவ ஊழியர் மரிக்கும் முன்பதாக என்னுடைய கல்லறையிலே இப்படி எழுதி வையுங்கள் என்று சொல்லி ஒரு வாசகத்தை சொல்லிவிட்டு போனார். அந்த வாசகம், கர்த்தர் தம்முடைய வேலைக்காரனை இங்கே அடக்கம் செய்திருக்கின்றார், ஆனால் அவர் செய்த வேலைகளை அல்ல. இதுதான் அந்த வாசகம். அப்படியானால் கர்த்தருடைய கையிலே நான் பணியாற்றும் ஒரு சேவகன், ஒரு ஊழியக்காரன், ஒரு வேலைக்காரன், என்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கின்றார். அவைகளை கர்த்தர் அழித்து போடவில்லை, அவைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் வேலைக்காரனை இங்கே அடக்கம் பண்ணிவிட்டார். அவன் நித்தியத்திலே விழித்தெழுவான். அவன் வைத்த வேலைகள் இங்கேதான் இருக்கிறது. அதை தொடர்வதற்கு உங்களை வைத்தார். எனவே நிறைய நற்காரியங்களை அவர் செய்ய துவங்கி இருக்கிறார். நிறைய ரட்சிப்புக்கு ஏதுவானவைகளை, சபையின் விஸ்தரிப்புகளை, ஊழியங்களை அவர் திட்டமிட்டு ஓரளவு நடத்தியிருக்கிறார். மீதியை நீங்கள் நடத்தி கொள்ளுங்கள் என்பதுதான் அதனுடைய செய்தி. ஆம், ஒருவன் கட்டினது வெந்து போனாலும் அவனோ ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கென்று நாம் இந்த உலகிலே கட்டுகிறவைகள், செய்கிறவைகள் அவை நிலைத்திருக்கும். நிலைத்திராமல் போனாலும் அதை செய்தவர்களை கர்த்தர் தம்மோடு சேர்த்துக் கொள்வார். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். மேலும் நடுகிறவனும் நீர் பாய்ச்சுகிறவனும் ஒன்றாய் இருக்கிறார்கள். அவனவன் தன் தன் வேலைக்கு தக்கதாய் கூலியை பெறுவான். யோவான் 6ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். விதைக்கிறவனும் அறுக்கிறவனும் ஆகிய இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்துக் கொள்ளுகிறான். ஆம், நாம் தேவனுடைய கையிலே பயன்படும் பாத்திரங்கள். அவர் தமது சித்தத்தின்படி நம்மை பயன்படுத்துகிறார். எப்பொழுதும் நாம் ஆயத்தமாய் இருந்து அவருடைய பணியை செய்வோம். அவனவன் செய்த பணிகளுக்கு ஏற்ற கூலியை நாம் பெறுவோம். அந்த கூலியை நித்தியத்திலே நாம் சேர்த்து வைத்துக் கொண்டவர்களாய் அதை பெறும் வரை உண்மையுள்ளவர்களாய் அவருக்கென்று வாழ்வோம். அவருடைய பணிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பணியை செய்யும்படிக்கு கர்த்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். எனவே கர்த்தருடைய வேலை ஒருபோதும் நின்று போகாது. அவர் தம்முடையவர்களை ஞானமாய் நடத்தி தம்முடைய பணிகளை செய்வார். வாழும் வரை அவருடைய பணிகளை நாம் உற்சாகத்தோடு செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.